வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஒடிஷாவில் பத்தொன்பதாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். சேவையை முதன்மை நோக்கமாகக் கொண்டு மருத்துவர்கள் செயல்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் அடுத்த ஆறு ஆண்டுகளில் இயற்கை எரிவாயு துறையில் அறுபத்து ஏழு பில்லியன் டாலர்களை மத்திய அரசு முதலீடு செய்யவுள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். இணையதள பாதுகாப்பை உறுதி செய்ய மத்திய அரசு புதிய தொழில்நுட்பங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது என்று தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். பிரெஞ்ச் ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஒடிஷாவில் பத்தொன்பதாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை இன்று தொடங்கி வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். சண்டிகோல் செல்லும் பிரதமர் எண்ணெய் மற்றும் எரிவாயு, ரயில்வே, சாலை போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், அணுசக்தி உள்ளிட்ட துறைகளுடன் தொடர்புடைய பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். பாராதீப் சுத்திகரிப்பு ஆலையின் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனத்தின் மோனோ எத்தலின் கிளைகால் திட்டத்தை பிரதமர் தொடங்கி வைக்கிறார். ஒடிஷாவின் பாராதீப் முதல் மேற்கு வங்கத்தில் உள்ள ஹால்டியா வரை முன்னூற்று நாற்பத்து நான்கு கிலோமீட்டர் நீளமுள்ள குழாய் பாதையையும் அவர் தொடங்கி வைக்கிறார். சண்டிகோல் பாராதீப் பிரிவில் எட்டு வழிப்பாதை அமைக்கும் திட்டத்திற்கும் திரு நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டவுள்ளார். சேவையை முதன்மை நோக்கமாக கொண்டு மருத்துவர்கள் செயல்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த பல்வேறு மருத்துவக் கல்லூரிகளைச் சேர்ந்த மருத்துவ மாணவர்கள் குழுவினர் புதுதில்லியில் நேற்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை சந்தித்தனர். அவர்களுடன் கலந்துரையாடிய குடியரசுத் தலைவர், தேசமே முதன்மையானது என்ற உணர்வுடன் செயல்பட வேண்டும் என்றார். மருத்துவத்தை பொறுத்தவரை பணம் சம்பாதிப்பது மட்டுமே முக்கிய குறிக்கோளாக இருந்தால் சமூக நலன் சாத்தியமில்லாமல் போகும் என்று அவர் கூறினார். மருத்துவர்களும் சுகாதாரத்துறையில் சேவையில் உள்ளவர்களும் தங்கள் கடமையின்போது நெகிழ்ச்சித்தன்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என திருமதி திரௌபதி முர்மு கூறினார். நாட்டில் அடுத்த ஆறு ஆண்டுகளில் இயற்கை எரிவாயு துறையில் அறுபத்து ஏழு பில்லியன் டாலர்களை மத்திய அரசு முதலீடு செய்யும் என்று மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு ஒழுங்குமுறை வாரியத்தின் பனிரெண்டாவது சுற்று நகர்ப்புற எரிவாயு ஏல நடைமுறை நிறைவு விழாவில் உரையாற்றிய அவர், இந்த முதலீட்டின் மூலம் நுகர்வோருக்கு நிலையான விலையில் இயற்கை எரிவாயு கிடைக்கும் என்றார். இதன் மூலம் நாற்பத்து ஓராயிரம் கோடி ரூபாய் முதலீடுகள் மேற்கொள்ளப்படும் என்றும் இது ஏராளமான புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் திரு ஹர்தீப் சிங் பூரி கூறினார்.
இணையதள பாதுகாப்பை உறுதி செய்ய மத்திய அரசு புதிய தொழில்நுட்பங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது என்று தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இணையதள குற்றங்களை தடுக்கும் வகையில் இரண்டு புதிய வசதிகளை நேற்று அவர் புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், இணையதளம் மூலமான நிதி மோசடிகளை தடுக்க இந்த புதிய வசதிகள் பங்காற்றும் என்றார். சஞ்சார் சாத்தி தளத்தில் தற்போது இணைக்கப்பட்டுள்ள சாஷு என்ற வசதியின் மூலம் நிதி மோசடிகள், ஏமாற்றும் வகையிலான கடன் சலுகைகள், போலி விளம்பரங்கள் போன்றவை குறித்து புகார் அளிக்கலாம் என்று திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். லடாக் யூனியன் பிரதேசத்திற்கு தேவையான அரசியலமைப்பு பாதுகாப்பை வழங்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளது என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். அந்த யூனியன் பிரதேசத்தைச் சேர்ந்த உயர்மட்ட குழு பிரதிநிதிகள் புதுதில்லியில் உள்துறை அமைச்சரை சந்தித்தனர். இந்த உயர்மட்ட குழு அந்த பகுதியின் தனித்துவமான கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள், நிலம் மற்றும் வேலைவாய்ப்பை அதிகரித்தல் உள்ளிட்ட பணிகளில் தொடர்ந்து ஈடுபட வேண்டும் என்று அமைச்சர் கேட்டுக் கொண்டார். கடற்படை தளபதிகள் பங்கேற்கும் மூன்று நாள் மாநாடு இன்று தொடங்குகிறது. இதன் ஒரு பகுதியாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் விமானம் தாங்கி கப்பல்களான I N S Vikrant, I N S Vikramaditya ஆகியவற்றின் செயல் விளக்கங்களை பார்வையிடவுள்ளார். இந்த மாநாடு நேரடியாகவும் காணொலி முறையிலும் நடைபெறுகிறது. இந்த மூன்று நாள் மாநாட்டில் முப்படைகளின் தளபதி, ராணுவம் மற்றும் விமானப்படை தலைமை தளபதிகளும் பங்கேற்கின்றனர். சரக்கு மற்றும் சேவை வரி நடைமுறைகளை மேம்படுத்த தொழில்நுட்பங்களை திறம்பட பயன்படுத்த வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக புதுதில்லியில் நடைபெற்ற தேசிய மாநாட்டில் பேசிய அவர், இணக்கத்தை மேம்படுத்துவதற்கும் செயல்முறைகளை நெறிப்படுத்துவதற்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டும் என்று அறிவுறுத்தினார். கடந்த பத்து ஆண்டுகளில் அரசின் தொடர்ச்சியான முயற்சிகள் மூலம் வரி நடைமுறைகள் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைந்துள்ளதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. சிப்பெட் எனப்படும் மத்திய பெட்ரோ கெமிக்கல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனங்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் இருபத்து மூன்றிலிருந்து நாற்பத்தி ஏழாக அதிகரிக்கப்பட்டுள்ளது என மத்திய ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். ஹிமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட் மற்றும் மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் மூன்று புதிய சிப்பெட் நிறுவனங்களை புதுதில்லியிலிருந்து காணொலி மூலம் நேற்று அவர் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், சிப்பெட் நிறுவனம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு சென்னையில் மத்திய பிளாஸ்டிக் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனமாக முதலில் தொடங்கப்பட்டது என்றார். சிப்பெட் நிறுவனத்தின் கீழ் முன்பு சான்றிதழ் மற்றும் டிப்ளமோ படிப்புகள் மட்டுமே இருந்தன என்றும், தற்போது இவற்றில் இளங்கலை, முதுகலை மற்றும் முனைவர் பட்ட படிப்புகளும் வழங்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
அறிவியலும் கலாச்சாரமும் இணையும்போதுதான் நாடு முன்னேறும் என்று மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். ஹைதராபாத்தில் உள்ள இந்திய வேதியியல் தொழில்நுட்ப நிறுவன வளாகத்தில் அறிவியல் அனுபவ மையம் மற்றும் பிரத்யேக உயிரி எரிபொருள் மையத்திற்கு அவர் அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த அறிவியல் அனுபவ மையம் இளைஞர்களை ஊக்குவிப்பதுடன் புத்தொழில் நிறுவனங்களுக்கு புதுமையான யோசனைகளை வழங்கும் என்றார். கலாச்சார பாதுகாப்புடன் அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பதற்கான அனைத்து முன்முயற்சிகளையும் மத்திய அரசு எடுத்து வருவதாக திரு ஜிதேந்திர சிங் கூறினார். உலக அளவில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் இந்தியாவின் பங்கு நாற்பத்து ஆறு சதவீதமாக உள்ளது என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சக்தி காந்ததாஸ் கூறியுள்ளார். டிஜிட்டல் பண பரிவர்த்தனை விழிப்புணர்வு வாரத்தை குறிக்கும் வகையில் மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் உரையாற்றினார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் நூற்று அறுபத்து இரண்டு கோடி என்ற எண்ணிக்கையில் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் இருந்தது எனவும், அது இந்த நிதியாண்டில் பிப்ரவரி மாதம் வரை பதினான்காயிரத்து எழுநூற்று இருபத்தாறு கோடி பரிவர்த்தனைகளாக அதிகரித்துள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இது தொன்னூறு மடங்கு அதிகம் என அவர் குறிப்பிட்டார். டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் யு பி ஐ எண்பது சதவீதமாக உள்ளது என்று திரு சக்திகாந்த தாஸ் தெரிவித்தார். தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிகள் பெற்ற நன்கொடை விவரங்களை தெரிவிப்பதற்கான கால அவகாசத்தை ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்குமாறு பாரத ஸ்டேட் வங்கி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த விவரங்களை நாளைக்குள் சமர்ப்பிக்குமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பான விசாரணை தேசிய புலனாய்வு அமைப்பிற்கு மாற்றப்பட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சகம் இதற்கான உத்தரவினை பிறப்பித்துள்ளது. பெங்களூருவில் உள்ள சிற்றுண்டி விடுதியில் கடந்த ஒன்றாம் தேதி நேரிட்ட குண்டுவெடிப்பு சம்பவத்தில் சிலர் காயமடைந்தனர். ஜம்மு காஷ்மீரில் விவசாயம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய கால்நடை தொழில்களை மேம்படுத்த மத்திய அரசு தொடர்ந்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என மத்திய கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் திரு பர்ஷோத்தம் ரூபாலா கூறியுள்ளார். ஸ்ரீநகரில் இரண்டு நாள் வேளாண் மற்றும் கால்நடைகள் தொடர்பான தொழில்நுட்ப கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹாவுடன் இணைந்து அமைச்சர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், ஜம்மு காஷ்மீரில் ஒரு மீன்வள பூங்கா அமைக்கப்படும் என்று கூறினார். கால்நடை உற்பத்திப் பொருட்களை அதிகரிப்பதற்கும் நவீன மீன் சந்தையை நிறுவுவதற்கும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று திரு பர்ஷோத்தம் ரூபாலா கூறினார். மேற்கு இமயமலை பகுதியில் இன்று முதல் வியாழக்கிழமை வரை மழை மற்றும் பனிப்பொழிவு அதிகரிக்கக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர், லடாக், ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்டில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த மூன்று நாட்களுக்கு அருணாச்சல பிரதேசத்தில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. கலவரங்களின் போது பொது மற்றும் தனியார் சொத்துக்களுக்கு ஏற்படும் இழப்புகளை கலவரத்திற்கு காரணமானவர்களிடமிருந்து வசூலிக்கும் அவசர சட்டத்திற்கு உத்தரகாண்ட் அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி தலைமையில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டு இந்த சட்டம் ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ளது.
பிரெஞ்ச் ஓபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. இதில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் லக்ஷயா சென், பிரியான்ஷு ரஜாவத், எச் எஸ் பிரணய், கிடம்பி ஸ்ரீகாந்த் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். மகளிர் ஒற்றையர் பிரிவில் பி வி சிந்து பங்கேற்கிறார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் சிராக் ஷெட்டி, ரங்கிரெட்டி இணை பங்கேற்கிறது. மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியா சார்பில் தனிஷா காஸ்ட்ரோ, அஸ்வினி பொன்னப்பா, திரிஷா ஜோலி, காயத்ரி கோபிசந்த் இணைகள் பங்கேற்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஒடிஷாவில் பத்தொன்பதாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். சேவையை முதன்மை நோக்கமாக கொண்டு மருத்துவர்கள் செயல்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் அடுத்த ஆறு ஆண்டுகளில் இயற்கை எரிவாயு துறையில் அறுபத்து ஏழு பில்லியன் டாலர்களை மத்திய அரசு முதலீடு செய்யவுள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். இணையதள பாதுகாப்பை உறுதி செய்ய மத்திய அரசு புதிய தொழில்நுட்பங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது என்று தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். பிரெஞ்ச் ஓபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.